முப்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதியிருக்கிறாங்க. தயங்குறாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்கவுங்களோட விருப்பம்தான். எந்த படிப்பை எடுக்கணுங்கிறது மாணவர்களுடைய விருப்பம். இப்போ மருத்துவத்திற்கான ஸ்கோப் இருக்குங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிற ஒன்று. இன்னொன்று, இந்த நீட்டுங்கிறது அவங்களுக்கு ஒரு சுமை தான். இதில் வந்து இதை ரொம்ப எளிதாக கலந்து போய்விட முடியாது. வெறும் பொது தேர்வு அந்த மதிப்பெண் அடிப்படையில் இடம் கிடைத்து வந்த நிலை மாறி இப்போ நீட் தேர்வுங்கிறது ஒரு கூடுதல் பலு தான் அவங்களுக்கு. அதனால தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த நீட்டுக்கு விலக்கு பெற வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி வருகிறார். சட்ட ரீதியான போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் என்று பல வகைகளில் ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மாணவ மாணவியர்களும் அறிந்திருக்கிறார்கள். அறிந்திருக்கிற நிலையில்தான் வேற வழி இல்லை, இருக்கிற வரைக்கும் அதை நம்ம எதிர்கொண்டு தீர வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து பல்வேறு ட்ரைனிங் சென்டர் அங்கங்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அரசாங்கத்தின் சார்பிலும் இப்போ பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் இதற்கான நிறைய பயிற்சி மையங்கள் தொடங்கி அது வந்து பயிற்சி தரப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் அரசு பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், இப்போ எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கு அஃபிலியேஷன்.